நம்ம இன்னைக்கு அவன் இல்லாமல் ராகி பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பிஸ்கட் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ராகி பிஸ்கட் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு உருக்கின நெய் சேர்த்துக்கோங்க. இந்த கப்பில் தான் நம்ம நெய் மெஷர் பண்ணியிருக்கோம். இதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் அளந்து எடுத்துக்கணும். நீங்கள் மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா கிளாஸ் எடுத்துகிட்டு அதுலேயே எல்லாமே அளந்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ப்ரௌன் சுகருக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ராகி மாவு இல்லை கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. லட்டு சைஸ்க்கு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. விரிசல் இல்லாமல் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு லேசாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ இதில் இப்படியே கூட நீங்கள் பேக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கத்தியோட பேக் சைடு வச்சு இது போல் டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேக் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கடையில் கிடைக்கிற பிஸ்கட் போலே இருக்கும். இதே போல் மீதற்கு எல்லா மாவுலையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இட்லி பிளேட் இல்லைன்னா நார்மல் இடியாப்பம் பிளேட்டு அந்த மாதிரி பிளேட்டில் கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் கேப் விட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் சூடுபடுத்திட்டு அது உள்ளே இந்த மாதிரி ஒரு ரிங் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேட்டையும் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகியிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் மிருதுவாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் மீதற்கு எல்லா மாவுலையும் ஒவ்வொரு பேட்சாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய விதமான பிஸ்கட் ரெசிபிஸ் பார்த்துருப்போம். ராகி மாவில் ஃபஸ்ட் டைம் biscuit recipe பார்க்குறோம். இது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்கன்னு நம்ப கூட மாட்டாங்க. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுவாக டேஸ்டியாக இருக்கும். இந்த பிஸ்கெட்ஸ் முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.